பாடல் நாற்பத்தி ஒன்று. சென்ற பாடல் புண்ணியமே என்று முடிகிறது. இந்த பாடல் புண்ணியம் என்று ஆரம்பிக்கிறது. புண்ணியம் என்ன செய்திருக்கிறேன் நான் என்று ஆரம்பிக்கிறார். அழகிய குவளை மலர் போன்ற கண்களை உடைய அன்னையும் சிவந்த திருமேனியை உடைய சிவபெருமானும் சேர்ந்து என்னை அருளும் பொருட்டு என்னை அடியவர்களுக்கு இடையில் இருத்தி இந்த திருக்கடையூருக்கு வந்து என்னை அருள் பாலிக்கும் பொருட்டு, எனக்கு அருள் பாலிக்கும் பொருட்டு, என்னை ஆட்கொள்ளும் பொருட்டு தங்களுடைய பாதங்களை என் தலை மீது வைத்து ஆசீர்வாதம் செய்து செய்ய வந்திருக்கிறார்கள், செய்திருக்கிறார்களே, இதற்கு நான் என்ன புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்று நெகிழ்ந்து போகிறார் அபிராம பட்டர். அன்னை அபிராமியும் சிவபெருமானும் என்னை இப்படி ஆட்கொண்டு விட்டார்களே, இதற்கு நான் என்ன புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்று அபிராம பட்டர் உணர்ச்சி பிரவாகத்தில் எழுதுகிறார். நல்லோர் நட்பு பெற இந்த பாடலை பாட வேண்டும் என்று சொல்வார்கள்.